விசுவாசம் என்கிறது இப்படிப்பட்ட உள்ளபூர்வமான மாற்றம், மனப்பூர்வமான மாற்றங்களை மனுஷனுக்குள்ள உண்டாக்குறது. வெறும் சுகத்தை பெற்றோம், விடுதலை பெற்றோம், ஆசீர்வாதத்தை பெற்றோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அதற்கும் அப்பாற்பட்டு போய் சிலர் வந்து அதோடு நிறுத்திக்கிறாங்க பாருங்க. ஏதோ இப்போ கஷ்டப்பட்டு இருந்த பிறகு இப்போ நல்லா இருக்கிறேன், சரி நல்லது. ஆனால் இதை அனுபவிச்சு பார்க்கறது கிடையாது. ஏன்னா விசுவாசத்தை இந்த கோணத்தில் பார்க்கறது கிடையாது. விசுவாசம் என்ன பண்ணுது? மனதை மாற்றுகிறது, எண்ணங்களை மாற்றுகிறது, ஒரு உயர்ந்த ஆவிக்குரிய ஜீவியத்துக்குள்ள ஒருத்தரை நடத்துகிறது. எதை மேன்மையாக எண்ணணுமோ அதை மேன்மையாக எண்ணி அதை தெரிந்து கொள்ள செய்கிறது. எதை அற்பமாக எண்ண வேணுமோ, குப்பையாக எண்ணணுமோ அதை குப்பையாக எண்ணி அதை வெறுக்க செய்கிறது. விசுவாசம் இதை நடப்பிக்கிறது. இயேசு இதை நல்லா போதிக்கிறார் பாருங்க. இயேசு அற்புதமாக இதை போதிக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்துக்கு திருப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம், நான் சப்ஜெக்டை விடலை, எபிரேயர் பதினொன்றில் தான் இருக்கிறேன். இது அங்கே கொண்டு போகிறதுக்காக இது. நான் எப்பவுமே அதை விட்டு விலகவே மாட்டேன். அங்கே தான் இருக்கிறேன், அது அப்படியே தான் இருக்குது. அங்கே என்ன சொன்னோம்? மோசே சில காரியங்களை வெறுத்தான், இன்னும் சில காரியங்களை தெரிந்து கொண்டான். விசுவாசம் என்கிறதுனால விசுவாசம் வந்து அவன் அப்படி செய்ய வச்சுது. எதை வெறுக்கணுமோ அதை வெறுக்க வைக்குது, எதை தெரிந்து கொள்ளணுமோ அதை தெரிந்து கொள்ள வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதை புதிய ஏற்பாடு வேற சில இடங்கள்ல எப்படி போதிக்கிறதுன்றதை காண்பிக்கிறேன். பவுல் இப்படி போதிக்கிறார், அவருடைய வாழ்க்கையில் அதை பார்க்குறோம். மோசேயை போலவே அவருக்குள்ளேயும் ஒரு பெரிய மாற்றம், ரெஃபர்மேஷன் நடந்திருக்குது. மோசே தன்னுடைய ஆரம் தன்னுடைய அரண்மனை வாழ்க்கையை பெருசாக நினைச்சிருக்கலாம். அவன் ஒருவேளை அவனுக்கு கிடைச்ச அந்த ஐஸ்வர்யம், அவனுக்கு கிடைச்ச அந்த அதிகாரம், அந்த ஸ்தானம் எல்லாத்தையும் பற்றி மேன்மையாக நினைச்சிருக்கலாம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அறிவு உண்டாகிறது அவனுக்கு, அதை வெறுக்கிறான், அது வேணான்னு வெறுக்கிறான், துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொள்கிறான். அதே மாதிரி மாற்றம் யாருக்கு வந்தது? பவுலுக்கும் வந்திருக்கிறது. சில காரியங்களை மேன்மையாக நினைச்சவர், பெருமை பாராட்டினவர், அதையெல்லாம் அற்பமாக குப்பை என்று இப்போ எண்ணுகிறார். நல்ல கவனிங்க, இப்படிப்பட்ட மாற்றங்கள் நமக்குள்ள உண்டாகிறதான்னு பார்க்கணும். பதினாறாம் அதிகாரம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து வாசிக்க போகிறேன். எந்த சூழ்நிலையில் இது சொல்லப்படுகிறது? இயேசு என்ன பண்ணுறாரு? சீஷர்களுக்கு சில காரியங்களை தன்னுடைய மரணத்தை குறித்து, உயிர்த்தெழுதலை குறித்து, இதெல்லாம் குறித்து சில காரியங்களை வெளிப்படுத்துகிறார். அதாவது எருசலேமுக்கு போய் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரராலும் பல பாடுகளை பட்டு கொலையுண்டு மூன்றாம் நாளில் எழுந்திருக்க வேண்டும் என்பதை தம்முடைய சீஷர்களுக்கு சொல்ல தொடங்கினார். அப்பதான் ஆரம்பிக்கிறார், ரிவீல் பண்ண ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் நடக்க போகுது, நெக்ஸ்ட் ஸ்டெப்பு எருசலேமுக்கு போக போகிறோம். அங்கே யூத தலைவர்கள்லாம் சேர்ந்து பாடுபடுத்த போகிறாங்க, என்ன கொலை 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 செய்ய போகிறாங்க, கொல்ல போகிறாங்க. பிறகு நான் மூன்றாம் நாளில் உயிர்த்தோட உயிரோடு எழும்புவேன்றதை ஓப்பன் பண்ணுறாரு சப்ஜெக்டை. இதை கேட்ட தொடங்கினோடனே, இந்த பாடுகள் இடுகள்னு கேட்ட உடனே பேதுரு பாருங்க, அவரை தனியே அழைத்து கொண்டு போய், ஆண்டவரே இது உமக்கு நேரிடக்கூடாதே, இது உமக்கு சம்பவிப்பதில்லை என்று அவரை கடிந்து கொள்ள தொடங்கினானாம். அடுத்த வசனம் சொல்லுது, இருபத்தி மூணாம் வசனம், இயேசு அவனை பார்த்து, பேதுருவை பார்த்து, எனக்கு பின்னாக போ சாத்தானே, நீ எனக்கு இடரலாக இருக்கிறாய், தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்தியாமல் மனுஷருக்கு ஏற்றவைகளை சிந்திக்கிறாய் என்றார். உன் எண்ணமே தப்புப்பா, நீ வந்து ஏதோ நான் பாடுபட்டு சாக போகிறேன்றதை மட்டும் பார்க்கல பார்க்குற, ஆனால் நான் அதுக்கு அப்பாற்பட்டு பார்க்குறேன். பாடுபட்டு சாக போகிறேன், ஆனால் அதோடு இது நிற்கல, அதன் பிறகு உயிரோடு எழும்ப போகிறேன், அதுக்கு பிறகு உன்னதங்களுக்கு உயர்த்தப்பட போகிறேன், பிதாவின் வலது வாசலில் உட்கார வைக்க போகிறேன், மகிமைப்படுத்த போகிறேன், எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் எனக்கு கொடுக்கப்பட போகிறது, எல்லா முழங்கால்களும் முழங்கும், எல்லா நாவுகளும் முழங்கும், நானே ஆண்டவர் என்று. அப்படிப்பட்ட ஒரு மேன்மை எனக்கு வருது. இது எல்லாம் மனசில் வச்சு தான் நான் இதை பேசி கொண்டிருக்கிறேன். உன்னை மாதிரி ஏதோ பாடுபட்டு இதோட மண்ணோட மண்ணா போகிற மாதிரி நீ நினச்சிட்டு இருக்கிற கிடையாது. உன்னுடைய எண்ணங்கள் வித்தியாசமாக இருக்கு. தேவனுடைய நோக்கமே புரியலையே உனக்கு, உலகத்தான் பேசுறது போலே பேசுறேன்றார். அவனை கடிந்து கொள்ளுகிறார். அப்புறம் தான் சொல்றார். இப்போ கவனி, இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து பார்க்க போகிறோம், இருபத்தி ஏழாம் வசனம் வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க, அற்புதமாக அதை போதிக்கிறார். மோசேயில் பார்த்த அந்த காரியத்தை, பவுல் சொன்ன அந்த காரியத்தை இயேசு போதிக்கிறதை கவனிங்க. இயேசு சொல்றாரு, ஒருவன் என்னை அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி இருபத்தி நாலு, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம், கிறிஸ்தவர்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச வசனம், ரொம்ப தெரிஞ்ச மாதிரின்னு சொல்லுவாங்க எல்லாரும். ஏன் தெரியறதுக்கு முன்னாலேயே இது இது மட்டும் ரொம்ப தெரிய மாதிரி, ஆ சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்ற கடவன் தெரியுமா? பைபிள் எழுதி இருக்குது, தன்னைத்தான் வெறுக்கணும். நீங்கள் கேட்டு பாருங்க, தன்னைத்தான் வெறுத்துனா என்ன என்ன அது அது சரியா அர்த்தம் சொல்ல முடியாது. தன்னைத்தான் வெறுக்கணும், சிலுவை எடுத்துக்கணும். அது என்ன தான் சொல்லி தொலைன்னா அது தெரியாது. அது இதெல்லாம் நான் அனுபவிச்சு பார்த்துட்டு வந்திருக்கேன், அதனால சொல்கிறேன் நான். இதை விளங்கி இருக்கிறோமா நாம? தன்னைத்தான் வெறுத்து சிலுவையை எடுத்துக்கொண்டு, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். என்னை பொறுத்து பின்பற்றி வர விரும்பினால் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்கிறார். இந்த தன்னைத்தான் வெறுத்துனா என்ன அர்த்தம்? தன்னைத்தான் வெறுத்துனா தான் மேலேயே ஒரு வெறுப்பு வரணும் அப்படின்ற. அப்படி அல்ல.
அதாவது இன்னொரு இடத்துல சொல்றார், நீ உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாய் என்றாரு. அப்போ எப்படி தன்னைத்தானே வெறுன்றாரு? அந்த மாதிரி வெறுப்பு இல்லை. வெறுப்புங்கிறது இந்த இந்த வெறுப்புன்ற வார்த்தை பயன்படுத்துகிறதுனால இங்கே கொஞ்சம் அர்த்தத்தை புரிந்து கொள்ளாமல் சிலர் தவிக்கிறாங்க. சொல்கிறேன் பாருங்க, தன்னைத்தான் வெறுத்துனா வேற ஒன்றும் கிடையாது. தன்னைத்தான் வெறுத்துனா உங்களுடைய நோக்கங்கள், உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய வாஞ்சைகள், இதெல்லாம் பாருங்க. பாவ உலகத்தில் பாவ மனிதனுடைய மனம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு பாருங்க. அவன் வந்து சில இந்த உலக பிரகாரமான காரியங்களை வாஞ்சிக்கிறான். அப்படிப்பட்ட ஆசைகளை உடையவனாக இருக்கிறான். மாம்ச இச்சைகள்னு சொல்றோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஆசைகள் தானா மனுஷனுக்குள்ள இயல்பா இருக்கிறது. தன்னைத்தான் வெறுத்துனா நீ மாம்சீகமா கடவுளுடைய நடத்துதல் இல்லாம, கடவுள் உனக்கு ஒன்றும் காண்பிக்காம, கடவுளுடைய திட்டம் என்னன்னு தெரியாம நீயே ஒரு பிளானை போட்டுக்கிட்டு நான் இப்படி ஆவனாக்கும், நான் அப்படி ஆவனாக்கும், நான் இப்படி இருப்பனாக்கும், நான் அங்கே போவனாக்கும், இதை செய்வனாக்கும் அப்படிங்கிற அந்த காரியத்தை, மாம்ச இச்சைன்னு சொல்ற அந்த காரியத்தை, மாம்சீகமான எண்ணங்களை அதை வெறுத்து, உன்னுடைய மாம்சீகமான ஆசைகளை வெறுத்து சிலுவை, தன் சிலுவை எடுத்துக்கொண்டு. ஏன் தன் சிலுவை? சிலுவை என்னன்னா அது ஒன்றும் இல்லை, உன் சித்தத்தை வெறுத்து அவருடைய சித்தத்தை எடுத்துக்கொள்றார். அவருடைய சித்தம் வந்து நிறைய நேரத்தில் கொஞ்சம் கஷ்டம் போல தெரியும், சிலுவை போல தெரியும், அது பெரிய பாடு மாதிரி தெரியும், ஐயோ அது வேணவே வேணாம் அப்படிங்கிறது போல தெரியும். ஆனால் பாருங்க, மெய்யான கிறிஸ்தவன்றது அதுதான் அடையாளம். அவன் வந்து தன்னுடைய விருப்பங்களை கீழே வைக்கிறான். அவனுக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் உண்டாகிறது. முன்ன சில காரியங்கள் எல்லாம் மேன்மையா நினைச்சிட்டு வந்தான், பவுலப்போஸ்தலனை போல பெருசா நினைச்சிருக்கான், மேன்மையா என்றான். கிறிஸ்தவனான பிறகு அதையெல்லாம் குப்பையா நினைக்கிறான், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக இதையெல்லாம் குப்பையாக எண்ணுகிறேன்றார். மனம் மாறிடுச்சு இப்போ. அப்ப மெய்யான கிறிஸ்தவனுடைய அடையாளம் என்ன? கிறிஸ்து இயேசுவை அறிந்து கொண்டான் அவன். அந்த கிறிஸ்து இயேசுவை அறிகிற மே அறிவின் மேன்மையை உணர்ந்துட்டான். அது எவ்வளோ பெருசு, அது எவ்வளோ நன்மையானது, அது எவ்வளவு ஆச்சரிய அதிசயமானது. இதை போல உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. கிறிஸ்துவும் அவர் மூலமாக உண்டாகிற ஆசீர்வாதங்கள் நன்மைகளை போல உலகத்தில் எதுவுமே கிடையாது. அதுக்கு எதுவுமே ஈடாகாது. மற்றதெல்லாம் அதோடு கம்பேர் பண்ணும்போது, ஒப்பிட்டு பார்க்கும்போது குப்பை, அற்பமானவைகள் என்பதை உணர்ந்து அதையெல்லாம் வெறுக்கிறான். இது வேண்டாம் எனக்கு, இதைத்தான் ரொம்ப பெருசாக நினச்சி கட்டி எழுதிட்டு இருந்தேன், இதைத்தான் பெருசாக நினச்சேன், இது வேணாம் எனக்கு, அவருடைய சித்தம் வேண்டும், என்னுடைய சித்தம் அல்ல, உம்முடைய சித்தமே ஆக கடவது என்று தன்னைத்தான் வெறுத்து சிலுவையை எதை முன்ன பகைத்தானோ, எதை முன்ன ரொம்ப கஷ்டம் நினைச்சானோ, எதை சிலுவை நினைச்சு வெறுத்து ஒதுக்குனானோ அது இப்போ அருமையா தெரியுது அவனுக்கு.
எதை மேன்மையாக நினைச்சானோ அது வந்து குப்பையா தெரிகிறது. இப்போ வழங்குச்சா உங்களுக்கு? பாருங்க, இந்தியா தேசத்தில் எத்தனையோ மிஷினரிமார்கள் வந்து வேலை செஞ்சுருக்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் வாஸ்து பார்க்கணும். அதுக்கு தான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணோம் இல்லையா? இந்த மிஷினரிமார்களுடைய வேலையை பற்றி அழகாக நம்முடைய சபையில் டாக்டர் சாமுவேல் ஜெயக்குமார் எழுதின புக்கை நான் பப்ளிஷ் பண்ணேன். அது இன்னும் இருக்குன்னு நினைக்கிறேன் சேலுக்கு. வாங்கி படிங்க. இவங்கெல்லாம் எப்படி வந்தாங்க இந்தியாவுக்கு. சிலர்லாம் பெரிய மேன்மையான நல்ல உலக பிரகாரமான பார்த்தீங்கன்னா பெரிய செல்வந்தர் குடும்பத்திலேருந்து வந்தவங்க சிலவங்கெல்லாம் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவங்க, அற்புதமான சூழ்நிலையில் பேசாமல் அங்கேயே இருந்திருக்கலாம் வந்தவங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, அதையெல்லாம் விட்டுட்டு கர்த்தருடைய அழைப்பு நிமித்தமாக கர்த்தர் இங்கே அவர்கள் அழைக்கிறாருன்னு சொல்லி வந்து இங்கே வர்றதே ஒரு பெரிய சிலுவை சுமக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு. ஏன்னா அங்கே ரொம்ப சுலபமாக இருந்தது வாழ்க்கை, ரொம்ப நல்லா இருந்தது. இதை விட எத்தனையோ மடங்கு நன்மையானதாக தோன்றுகிறது. அதை அற்பமானதாக எண்ணி அதை குப்பைன்னு நினச்சி கடவுளுடைய சித்தத்தை செய்வது தான் மேன்மைன்னு நினச்சி இதை பெருசாக நினச்சி இங்கே வந்தாங்க, வந்து செய்தார்கள். சிஎம்சி ஹாஸ்பிட்டல்னு இருக்கு இல்லையா அன்றைக்கி, அந்த அம்மா அந்த ஆஸ்பத்திரியை ஆரம்பித்த அந்த அம்மா எப்படி ஆரம்பிச்சது? அந்த அந்த அம்மாவுடைய அப்பா வந்து ஒரு டாக்டராக பாருங்க. இந்த அம்மா அந்த அம்மாவுடைய அப்பாவுடைய அந்த அவங்க அப்பாவோட வந்து இங்கே இருந்து தான். அப்போ சில காரியங்களை பார்த்து தான் பாருங்க, பெண்கள் எல்லாம் மருத்துவர் இல்லாமல் பிரசவ காலத்தில் தவிச்சு சாகிறதையெல்லாம் பார்த்துருக்கு. பார்த்துட்டு அவர்களுக்கு உதவி செய்ய முடியாமல் தவிச்சிருக்குது. ஐயோ, ஒரு பெண்ணாக இருந்துட்டு இவர்களுக்கு நான் உதவி செய்ய முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால ஒரு அப்போ கர்த்தர் அந்த அம்மாவுக்குள்ள உள்ளத்தில் வேலை செய்கிறார், தம்முடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த அம்மா நான் போய் மருத்துவத்துக்கு படித்து டாக்டராகி பயிற்சி எடுத்து பிறகு வந்து இந்த இந்தியா தேசத்தில் ஜனங்களுக்கு நான் சேவை செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு போய் காலேஜில் ஜாயின் பண்ணும்போதே இங்கே திரும்பி வந்து இவர்களுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் காலேஜ் ஜாயின் பண்ணுது அந்த அம்மா. எத்தனை பேர் இன்றைக்கி அப்படி காலேஜ் ஜாயின் பண்ணுறாங்க? நான்லாம் காலேஜ் ஜாயின் பண்ணும்போது வீட்டில் சொல்கிறாங்களேன்னு போய் ஜாயின் பண்ணேன். தான் ஆண்டவர் அறிகிற அந்த அறிவு, இப்படிப்பட்ட ஒரு போதனை இதெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு பாருங்க. இந்த இந்த கிறிஸ்துவ அறிகிற அறிவின் மேன்மை வழங்காமல் போயிடுச்சு. நான் என்ன படிக்கணும், நான் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு யோசனை இல்லாமல் போயிடுச்சு. அதை குறித்த ஒரு அறிவு இல்லாமல் போயிடுச்சு. இப்போ எல்லாம் சொல்கிறாங்க ஒரு காலேஜ் டிகிரி வாங்கணும். சரி, அப்போ காலேஜ் டிகிரி வாங்கிடுவோம், நம்ம என்ன பண்ணுறது? அவனா கேட்பான், நான் படிச்சிருக்கேன்னு கேட்பானே, அப்போ படிக்காதவன் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி தான் போனோமே ஒழிய வேற ஒரு பெரிய நோக்கத்தோடலாம் ஒன்றும் போகல. அதனால தான் காலேஜில் நிறைய மட்டம் அடிக்கிறாங்க.
எப்படி தெரியும்னு கேட்காதீங்க என்ன. அதனால தான் இன்ட்ரெஸ்ட் இல்லை படிப்பில். ஏன்னா படிப்பும் சரியாக வரமாட்டேங்குது. ஏன் வரமாட்டேங்குது? நோக்கம் இல்லை. கடவுள் என்ன எதுக்காக அழைச்சிருக்கிறார் இந்த இது இல்லை பாருங்க. அதனால படிப்பும் வரமாட்டேங்குது, காலேஜுக்கு போகணுன்ற எண்ணமும் வரமாட்டேங்குது. இப்படி தான் இருக்கிறாங்க பாருங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், கிறிஸ்துவை அறிந்து கொள்ளும்போது கிறிஸ்து நோக்கத்தை கொடுத்து மனுஷனை மாற்றுகிறார். அதுக்கப்புறம் வாழ்க்கை வேற மாதிரி ஆயிடுது பாருங்க. அப்போ அந்த அம்மா போய் அங்கே படிச்சுட்டு மருத்துவத்தை ப எத்தனை வருஷம் ஆயிருக்கும் பாருங்க படிக்கிறது. படித்து முடிச்சுட்டு அங்கே போய் படிக்கிறவங்கெல்லாம் பாருங்கள், அந்த அம்மா அந்த ஊரை சேர்ந்த அம்மா, அமெரிக்காவை சேர்ந்த அம்மா, அந்த நல்ல வாழ்க்கையை போய் அனுபவிச்சுட்டு படிச்சுட்டு அந்த ஊரில் படிச்சுட்டு நம்முடைய உடம்புல இருக்கிற எல்லா நரம்புகளும் சொல்லும், இங்கேயே இருந்துரு நீ, அறிவு இருந்தால் இங்கேயே இரு. இங்கேருந்து போகிற ஆளுகளை கேட்டு பாருங்க, சொல்லுவாங்க. திரும்பி வர்ற மாதிரி திட்டம் கிடையாது. முக்கால்வாசி பேர் இங்கேயே இருந்துருன்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா சில சொகுசுகள் இருக்குது, சில வசதிகள் இருக்குது. அப்படி ஒன்றும் நினைக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. அதெல்லாம் நான் சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன், கர்த்தர் ஒருவேளை உங்களை வேறொரு இடத்துக்காக அழைத்திருப்பாரானால், வேற ஒரு காரியத்தை செய்யும்படியாக அழைத்திருப்பாரானால், அதை செய்வதற்கு இதை விட ஆயத்தமா? இதை விட ஆயத்தம் இல்லை. கடவுள் கிடக்கிறாரு, நானே கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கிறேன், இதை விட்டுட்டு போகிறதாவது இதாவது கர்த்தரை வேற வேலையை பார்க்க சொல்லு அப்படின்னீங்கன்னா அங்கே விசுவாசம் இல்லைன்னு அர்த்தம். அது விசுவாச வாழ்க்கை கிடையாது, அது உலக பிரகாரமான ஒரு வாழ்க்கை. நீங்கள் விரும்பினதை பின்பற்றுறீங்க, அதை நாடுறீங்க, தேடுறீங்க, இதுதான் அப்படி தான் போயிடுறீங்க. ஆனால் கர்த்தர் என்னை எங்கே கொண்டு போகிறார், கர்த்தர் என்னை எங்கே இருக்க சொல்கிறார், கர்த்தர் என்னை என்ன பண்ண சொல்கிறார், எப்படி இருக்க சொல்கிறார், அவருடைய அழைப்பு என்ன? ஒருவேளை அங்கே இருக்க சொன்னால் அங்கே இருக்கலாம், இங்கே இருக்க சொன்னால் இங்கே இருக்கலாம். மோசேயை பாருங்க, அவனை வந்து அங்கே விட்டு வெளியே கிளம்பி வர சொல்கிறார். அதனால தான் பார்வோனுடைய குமாரத்தின்றது வெறுத்து தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனு அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான். சிலர் சொல்கிறாங்க, யோசேப்பு இருந்தானே, வாழ்நாள் முழுந்த இருந்தானே, இவன் இருக்கிறதுக்கு என்ன? அவனும் தான் அரண்மனையில் இருந்தான், நல்ல வாழ்க்கை அவனுக்கு, நாட்டுக்கே பிரதம மந்திரியாக இருந்தான், நூறு வருஷம் இருந்தான் அங்கே பேசாமல் வாய் முட்டு. அவனை அங்கே இருக்கிறதுக்காக அழைச்சார் கர்த்தர். அவன் மூலமாக அவன் குடும்பத்தையே கொண்டு போய் வச்சு வாழ வச்சு எல்லாம் பண்ணி கிட்டத்தட்ட நூறு வருஷம் வாழ்ந்தான். ஆனால் இருந்தால் கூட அவன் எகிப்தியனை போல ஆகலை. சாகும்போது தன்னுடைய சகோதரர்களை கூப்பிட்டு சொல்கிறான், கர்த்தர் உங்களை நிச்சயமாக சந்திப்பார் ஒரு நாளில், சந்தித்து இந்த இடத்துல இருந்து கூட்டி கொண்டு போவார். எங்க நமக்கு கொடுத்திருக்கிற கானான் தேசத்துக்கு உங்களை கொண்டு போவார். போகும்போது பத்திரமா என் எலும்பு அங்கே எடுத்துட்டு போய் வை, நான் எகிப்தியன் அல்ல, நூறு வருஷம் இருந்து இல்லை இன்னும் ஆயிரம் வருஷம் இங்க இருந்தாலும் நான் எகிப்தியன் ஆக முடியாது. என் மனமெல்லாம் கானான் தேசத்தின் பேர்ல இருக்கிறது, கர்த்தர் கொடுத்த அழைப்பின் பேர்ல இருக்குது, அவர் கொடுத்த வாக்கு தத்தத்தின் பேர்ல இருக்குது, அவர் எனக்காக வச்சிருக்கிற டெஸ்டினியின் பேர்ல இருக்குதுன்னு ஒழிய இதில் இல்லை அப்படிங்கிறான். அதனால் நானும் சொல்கிறேன், நம்ம உலகத்தில் எங்கே வேணால் வாழலாம், எங்கே கர்த்தர் அனுப்புகிறாரோ அங்கே போய் வாழலாம், காரியங்களை செய்யலாம். கர்த்தருடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக எந்த நாட்டுக்கும் போகலாம், எங்கேயும் வாழலாம், என்னமும் பண்ணலாம், எந்த தொழிலும் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். கர்த்தர் பலரை பல விதமாக அழைக்கிறாரு இல்லைங்களா? அதில் தப்பே கிடையாது. ஆனால் நம்முடைய உள்ளம் என்ன சொல்லுது? எப்பவும் கர்த்தர் என்னை எதுக்கு கூப்பிட்றாரோ அதுக்கு நான் போக தயார். என்னை வேற ஒரு இடத்துக்கு ஒரு க கர்த்தர் அழைக்கிறாருன்னா அதுக்கு நான் போக தயார். அந்த அம்மா பாருங்கள், இங்கே வந்து எல்லாம் சொல்லியிருப்பாங்க, ஏம்மா இந்த சிலுவை உனக்கு தேவையா? இந்த நல்ல வாழ்க்கையை விட்டு அங்கே அங்கே பாருங்கள், அங்கே ஹாலிவுட் ஆக்டரும் டாக்டரும் சமம். அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா டாக்டருங்க பயங்கர சம்பாதி சம்பாத்தியாங்க. அந்த மாதிரி ஒரு டாக்டர்களுக்குன்னு ஒரு தனி இது இருக்குது அங்கே. ஆக்டர்லாம் மிஞ்சி சம்பாரிச்சிருவாங்க அவங்க. அந்த மாதிரி பெரிய சம்பாத்தியாங்க. அது வந்து யாரையுமே கவர்ந்து இழுத்துரும் பாருங்க, ஒரு மனுஷனையும் போக விடாது அது. அப்பேற்பட்ட ஒரு கவர்ச்சி அதில் இருக்குது, அவளுக்குரிய மரியாதையும் சம்பாத்தியமும். அந்த அம்மா அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்கல பாருங்க. படித்து முடிச்சுட்டு நல்லா ட்ரைனிங் எடுத்துட்டு நேராக இங்கே வந்தது. இங்கே வந்து இந்த ஏழை ஏழை ஜனங்கள் மத்தியில் சேவை செஞ்சு அந்த அம்மா என்ன பிச்சைக்காரி ஆயிடுச்சா? அந்த அம்மா ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சா? அந்த அம்மா என்ன அழிஞ்சு போச்சா? நான் சொல்லுகிறேன், சிலுவையை சுமந்த சு சிலுவையை எடுத்துக்கொண்டு இயேசுவை பின்பற்றுகிற எவரும் தோல்வி அடைந்து பார்க்கவே முடியாது. உலகம் சொல்லுது நல்ல வாழ்க்கையை விட்டு சிலுவையை சுமக்க போறேன். நான் சொல்றேன் கிடையவே கிடையாது. அந்த அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே வேலை செஞ்சிருக்கலாம் ஆரம்ப காலத்தில். இன்னைக்கு பாருங்கள் எவ்வளோ பெரிய ஒரு இன்ஸ்டிடியூஷனை உருவாக்கி இருக்கிறாங்க, எவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரி, உலக புகழ்பெற்ற ஆஸ்பத்திரி. இன்றைக்கி எங்கள் லட்சக்கணக்கான மக்கள் இத்தனை ஆண்டுகளில் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்து உயிர் பழைச்சிருக்கிறாங்க. எவ்வளோ பேருக்கு அவங்க உதவி செஞ்சுருக்கிறாங்க, எத்தனை மருத்துவ மாணவர்கள் அங்கே போய் படிச்சிருக்கிறாங்க, எவ்வளோ பேர் அங்கே படித்ததன் மூலமாக மேன்மையான ஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாங்கன்றதை யோசிச்சு பாருங்கள். ஆகவே அந்த அம்மா அமெரிக்காவிலேயே இருந்திருந்தால் ஒருவேளை ஹாலிவுட் ஆக்டர் மாதிரி வேணா இருந்திருக்கலாம். ஆனால் இவ்வளவு பேரும் புகழும் பெற்று இவ்வளவு பேருக்கு நன்மை செஞ்சு இவ்வளவு பிரயோஜனமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியாது. இருக்கீங்களா? அது மேன்மையா இது மேன்மையா? நான் ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன் பாருங்க, கர்த்தர் நமக்காக வச்சிருக்கிற சித்தம் தான் மேன்மையானது. அதனால ஒரு காலத்திலும் நம்முடைய சித்தத்தை கீழே வச்சுட்டு கர்த்தருடைய சித்தத்தை தெரிந்து கொள்ளணுன்றதுல தயக்கமே இருக்கக்கூடாது பாருங்க கிறிஸ்தவர்களுக்கு. அதான் கர்த்தர் மேல ஒரு ஆழமான நம்பிக்கை உண்டாக வேணும். கர்த்தர் என்ன ஒரு காரியத்துக்காக அழைக்கிறாரா, அப்ப என்ன அவர் கைவிட மாட்டார், என்ன நடத்துவார். அவர் அழைச்சாருன்னா நான் போறேன், எங்க அழைக்கிறாரோ அங்க போறேன், என்ன செய்ய சொல்றாரோ நான் செய்கிறேன், எங்கேயா இருந்தாலும் சரி எங்கேயா இருந்தாலும் சரி நான் செய்ய தயார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாகி விடுது. இதெல்லாம் நான்